அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி, சிக்கன் வடி பிரியாணி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதிக மசாலா சேர்க்காம சுவையான பிரியாணி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். தேவையான அளவு அரிசி எடுத்துக்கலாம். ஒரு 4 டம்ளர் அளவு அரிசி எடுத்துருக்கேன். தண்ணி சேர்த்து அலசிட்டு அரிசியை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம், பெரிய தக்காளி 2, சின்னதாக இருக்கனால 3 எடுத்திருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகாய், புதினா, மல்லி இலை. வடி பிரியாணி தான் செய்ய போகிறோம். தனியாக சாதத்தை வடித்து அதுக்கப்புறம் சேர்க்கணும். தனியாக ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி காய வச்சுருக்கேன். களைஞ்சி வச்சுருக்க அரிசியை அதில் சேர்த்துடலாம். உப்பு வேணால் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. சிக்கனில் மசாலாவிலே சேர்த்துக்குவேன். லேசாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்தை கொதிக்க ஆரம்பித்து ஒரு நிமிஷம் விட்டு வடித்து எடுத்துடணும். ரொம்ப நேரம் வேக வச்சிடக்கூடாது. கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நிமிஷம் விட்டு வடித்து எடுத்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். வேணா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ இதை வடித்து எடுத்துடலாம். பிரியாணி செய்ய அடிக்கனமான அகலமான பாத்திரமாக எடுத்துக்கலாம். 2 குழிக்கரண்டி அளவு கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை இலை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சீரகம், ஒரு 5-6 மிளகு, ஒரு 5 கிராம்பு, 2 ஏலக்காய், பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா செவக்க வதங்கணும். வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். காரம் அதிகம் வேணால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு செவக்க வதக்கி விடணும். அரை நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா கரையணும். இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன் அளவு. ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்து வதக்குனீங்கன்னா வாசமாகவும் இருக்கும், அடி பிடிக்காமையும் வரும். கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, மீதம் இருக்கதா கடைசியில் சேர்த்துக்கணும். இப்போ சிக்கன் சேர்த்து வதக்கலாம்.
சிக்கன் வந்து நம்ம விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். 1 கிலோ அரை கிலோ அளவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வதங்கட்டும். உப்பு சேர்த்துடலாம். இப்போ மசாலா சிக்கனுக்கெல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்துடலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். 2 நிமிஷம் வதங்கினதும் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீதம் இருக்க புதினா மல்லி சேர்த்துக்கலாம். மூடிட்டு சிக்கனை ஒரு முக்கால் தரம் வேக வச்சு எடுத்துக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். சிக்கன் ஒரு முக்கால் தரம் வெந்துடுச்சு. வாசத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். உப்பெல்லாம் சரி பார்த்துடலாம். இப்போ வடித்த சாதத்தை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை கலந்து விடலாம். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். உடையாமல் கலக்கணும். ஒரு மெலிசான கரண்டி எடுத்துகிட்டு நல்லா கலந்து விடணும். அப்போ தான் சாதம் உடையாமல் வரும். இதிலேருந்து கொஞ்சமாக வெள்ளை சாதம் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு பழைய தோசைக்கல் வச்சுக்கலாம். அடுப்பை மிதமான தீயில் வச்சுக்கணும். பிரியாணி பாத்திரத்தை அந்த தோசைக்கல் மேலே வைக்கிறேன். வச்சுட்டு இறுக்கமான மூடி வச்சு மூடிக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வெள்ளை சாதத்தில் 2 நிறம் கலந்துக்கலாம். சிகப்பு நிறமாவது ஆரஞ்சு நிறமாவது சேர்த்துக்கலாம். இன்னும் ஒன்றில் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இந்த எடுத்து வச்ச சாதத்தை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்க்குறதுக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. இப்போ கலந்து விடலாம். மஞ்சள் நிறம் இருந்ததுன்னா அதே சேர்த்துக்கலாம். நான் இல்லாததுனால மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வரும். அடுப்பு மிதமான தீயில் இருக்கணும். அப்போ தான் தம்லே நல்லா வேகும் பிரியாணி. தோசைக்கல் வச்சுருக்கனால அடி பிடிக்காது. இப்போ இந்த மஞ்சள் சாதத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்க்க தெரியாது, வெந்ததுக்கப்புறம் நல்லா தெரியும். இப்போ சிகப்பு கலர் சேர்த்துக்கலாம். காற்று போகாத அளவு இறுக்கமாக மூடிடணும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தம்மில் வச்சு எடுக்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மெலிசான கரண்டி வச்சு கிளறி விடலாம்.
நல்ல உதிரியாகவும் சுவையாகவும் இருக்கும். குழையாது, துருளையும் பிடிக்காது. இந்த சாதம்லாம் கலக்கிறக்காக மெதுவாக கலந்து விடலாம். இந்த நிறம் நம்ம விருப்பம்தான், வேணா சேர்த்துக்கோங்க. சேர்க்காமையே இந்த பிரியாணியோட நிறம் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இதுக்கு ரொம்ப அதிகமான மசாலா எதுவும் நம்ம சேர்க்கலை. சேர்க்காமே இந்த பிரியாணி அவ்வளோ சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.